அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோல்டு பாண்டுனா என்ன, அதை எல்லாரும் வாங்க முடியுமா, அது எவ்வளோ வாங்க முடியும், அது எங்கே வாங்க முடியும், அது வேணும்னா விற்க முடியுமா, பின்னாடி உள்ளவங்களுக்கு பயன்படுமா, அது எத்தனை காலம் வாங்கி வச்சுக்கணும், இல்லை நடுவுலேயே விற்க முடியுமா, இப்படி நிறைய டவுட்ஸ் இருக்கும் உங்களுக்கு. அதை பற்றி ஒரு கிளியரான வீடியோ பற்றி தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். First SBG bond, I mean gold bond அப்படின்னா என்ன அப்படின்னா, SBG gold பாண்டுன்றது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட கேரண்டியோ, மத்திய அரசோட கேரண்டியோட Reserve Bank of India issue பண்ணுறது தாங்க இந்த SBG அப்படின்னு சொல்லக்கூடிய கோல்டு பாண்ட். இந்த கோல்டு பாண்டுக்கும் ஃபிசிக்கல் கோல்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபிசிக்கல் கோல்டுன்றது நீங்கள் தங்கத்தை செய்கூலி சேதாரம் எல்லாம் கொடுத்து 22 கேரட் கோல்டை வாங்கி வச்சுப்பீங்க. சில பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக 24 கேரட் கோல்டு பாண்ட்ஸ் கோல்டை வாங்கி வச்சுப்பாங்க. ஆனால் நீங்கள் அந்த மாதிரி வச்சுக்கும் போது அதை பாதுகாக்கிறதுக்கும் அது வேணும்னா இமீடியட்டாக விற்கிறதுக்கும் சில நடைமுறை சிக்கல்கள், இடர்பாடுகள் உங்களுக்கு இருக்கும். அதெல்லாம் SBG gold பாண்டில் கிடையாதுங்க. எப்படின்னு சொல்கிறேன்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்கள் போயிட்டு ஒரு நகை, ஒரு காசு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 பவுன் கோல்டு வாங்கினீங்கன்னா, நீங்கள் சாதாரணமாக ஏதோ போட்டுக்கிற ஆர்னமெண்ட்ஸ் மாதிரி தான் வாங்குவோமே தவிர நம்ம 24 கேரட்டு கோல்டு பாராவோ காயினாவோ வாங்கி வச்சுக்க மாட்டோம். அப்படியே அது வாங்கி வச்சுக்கிட்டாலும் கோல்டு பையிங் ரேட்னு ஒன்று இருக்குது, செல்லிங் ரேட்னு ஒன்று இருக்குது. நீங்கள் வாங்கக்கூடிய கோல்டை மறுநாள் போய் ரேட்டு ஏறி இறங்கி சின்ன அவ்வளோ ஏறி இறங்கி விற்றாலும் அதே ரேட்டுக்கு வாங்கிக்க மாட்டாங்க. செய்கூலி, சேதாரம், அந்த டேக்ஸ் அமௌண்ட்டு அப்படின்றது கழிக்கிறது இல்லாமல் செல்லிங் ப்ரைஸ்னு ஒன்று வச்சுருப்பாங்க, அந்த ரேட்டுக்கு தான் வாங்கிப்பாங்க. அதனால் அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த கோல்டு பாண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றது ரொம்ப ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. ஆனால் இதில் ரிஸ்க் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. என்ன மாதிரி ரிஸ்க்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கோல்டு ரேட்டு குறைஞ்சதுன்னா இந்த கோல்டு பாண்டோட ரேட்டும் குறைஞ்சிரும். லைக் நீங்கள் இது எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிசிக்கல் கோல்டு மாதிரி தாங்க. நீங்கள் போய் கடையில் வாங்கின கோல்டுக்கும் இதுக்கும் ஒரு வித்தியாசமும் கிடையாது. கடையில் வாங்கின கோல்டுனா ஃபிசிக்கலாக அதை நீங்கள் வச்சுருப்பீங்க. இது ஃபிசிக்கலாக இருக்காது, டிமேட் ஃபார்ம்லேயோ இல்லை பாண்டடாவோ உங்கள் கையில் இருக்கும். இதை எங்கே வாங்கலாம், யார் யார் வாங்கலாம்? இதை எல்லாருமே வாங்கலாங்க. இந்திய குடிமகனான அத்தனை பேரும் பேன் கார்டு இருக்கிறவங்க வாங்கலாம். எங்கே வாங்கலாம்? பேங்க்கில் வாங்கலாம். அப்புறம் இந்த டிமேட்ஸ் கணக்கெல்லாம் வச்சு ஷேர் ட்ரேடிங் பண்ணுறாங்க இல்லையா, ப்ரோக்கரேஜ், அவங்கள்ட்ட வாங்கலாம். உங்கள் பக்கத்தில் உள்ள போஸ்ட் ஆஃபீஸில் போய் நீங்கள் கோல்டு பாண்ட் கேட்டு வாங்கிக்கலாம்.
அதே மாதிரி ஆன்லைன்லேயும் வாங்கிக்கலாம். உங்கள் டிமேட் ஃபார்மில் ஆன்லைனில் வாங்கிக்கலாம். உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டு, ஆன்லைன் அக்கௌண்ட் இருந்தது நெட் பேங்கிங் மூலியமாக நீங்கள் ஆன்லைனில் வாங்கிக்கலாம். இது நீங்கள் ஆன்லைனில் வாங்கும் பொழுது பெர் கிராமுக்கு 50 ரூபா கம்மியாக வாங்கலாம். ஆஃப்லைனில் போய் வாங்குறத விட ஆன்லைனில் வாங்குறது இன்னும் ஒரு 50 ரூபா பெர் கிராம் கோல்டுக்கு உங்களுக்கு கம்மியாக கிடைக்கும்.
இதுக்கு யார் கேரண்டி? இதை நம்ம எப்படி நம்பி வாங்கலாமா அப்படின்னு உங்களுக்கு டவுட் வரலாம். நம்பி வாங்கலாங்க. இந்திய அரசாங்கத்தோட
கேரண்டி கொடுக்குது. Reserve Bank of India execute பண்ணுது. இதில் தனியாரோ ஏமாத்துறதுக்கோ எந்த வழியும் கிடையாது. அப்புறமேட்டுக்கு பார்த்தா ஒரு டவுட் வரலாம், இது எப்போ வாங்கலாம், எப்போ விற்க முடியும்னு. இதை government Reserve Bank of India மூலியமாக அப்பப்போ இஷ்யூ பண்ணுவாங்க. SPG bond அப்படின்னு சொல்லி ஒரு 4 நாள் 5 நாளைக்கு இஷ்யூ ஓப்பன் பண்ணுவாங்க. அந்த நாளில் நீங்கள் இதை வாங்கலாம். ரேட்டு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி கோல்டு நீங்கள் கடையில் போய் 24 கேரட் 1 கிராம் வாங்கினா என்ன ரேட்டோ அதே ரேட்டு தாங்க இருக்கும். அதை விட ஜாஸ்தி விற்க முடியாது. அதே மாதிரி இதை ரெடீம் பண்ணும்போது, அதாவது இதை முதிர்வு நாள் அப்படின்னு சொல்லி பார்க்குறது 8 வருஷம். 8 வருஷம் கழிச்சு அன்னைக்கு பெர் கிராம் கோல்டு மார்க்கெட்டில் என்ன ரேட்டோ அந்த ரேட்டுக்கு உங்கள் அக்கௌண்ட்டில் பணமாகவே திருப்பி கொடுத்துருவாங்க. கோல்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி எத்தனை நாளில் உங்கள் கைக்கு பாண்டோ இல்லை உங்கள் டிமேட் அக்கௌண்ட்லேயோ வரும்னு கேட்குறீங்களா? 7 நாள் ஆகுங்க. இப்போது ஒரு ஸ்டிச் இப்போ இஷ்யூ பண்ணியிருக்காங்க. பிப்ரவரி 12ஆம் தேதியிலேருந்து 16ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் அப்ளிகேஷன் போடலாம். யார் யாருக்கெல்லாம் தகுதி இருக்கோ, யார் யாருக்கெல்லாம் தகுதி இருக்கோ அப்படின்னும் போது யாருக்கெல்லாம் தகுதியானவர்கள்? இந்திய குடிமக்கள் அத்தனை பேரும் தகுதியானவர்கள். அவர்களுக்கு பேன் நம்பர் இருந்ததுன்னா அவங்க அப்ளை பண்ணி வாங்கலாம். மைனர்ஸ், என் பொண்ணு பேர் குழந்தை பேரில் நான் வாங்கலாமா? வாங்கலாம். அவங்களுக்கு வேலிட் பேன் நம்பர் இருந்ததுன்னா உங்களை பாதுகாவலராக போட்டுக்கிட்டு நீங்கள் அவங்க பேர்லேயும் வாங்கி வைக்கலாம். இதோட முதிர்வு தொகைன்னு பார்த்தீங்கன்னா 8 வருஷம் கழிச்சு கொடுத்துருவாங்க. சரி, நான் இப்போ வாங்கிட்டேங்க, கோல்டு பாண்டு வச்சுருக்கிறேன், ஒரு 10 பாண்டு, மீன் ஒரு பாண்டு 1 கிராம் கணக்கு, 10 கிராம் வச்சுருக்கிறேன். இது எனக்கு இப்போ எமர்ஜென்சியாக இருக்குது, நான் அதை விற்க முடியுமா? தாராளமாக விற்கலாங்க. நீங்கள் எங்கே வாங்கினீங்களோ அதே பேங்க்கில் கொண்டு போயிட்டு நீங்கள் உங்கள் பாண்டை கொடுத்துட்டு ஒரு நாள் முன்னாடி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அவங்க அந்த பாண்டுக்கான கேஷை உங்களுக்கு அன்றைக்கு டேட்டு கோல்டு ரேட் என்ன ரேட்டோ அந்த ரேட்டுக்கு உங்களுக்கு அதை திருப்பி கொடுத்துருவாங்க. அதே பேங்க்லேயோ போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ கொடுக்கும் பொழுது அவங்க அன்னைக்கு டேட்டுக்கு மார்க்கெட்டில் 1 கிராம் 24 கேரட் கோல்டு என்ன ரேட்டோ அந்த ரேட்டுக்கு எந்த தள்ளுபடியும் இல்லாமல் உங்களுக்கு பணத்தை திருப்பி கொடுத்துருவாங்க. இந்த கோல்டு பாண்டை நான் கிஃப்டாக யாருக்கா கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி தாராளமாக கொடுக்கலாங்க. இந்த கோல்டு பாண்டுன்றது ஒவ்வொரு கிராம் ஒவ்வொரு கிராமும் ஒவ்வொரு பாண்டாக இருக்கும். நீங்கள் யாருக்கா கிஃப்டாக கொடுக்கணும் அப்படின்னா 1 கிராம் கிஃப்ட் கொடுக்கணும்னு நினச்சிங்க, இல்லை அந்த மாதிரி நேரங்களில் இந்த பாண்டை ஒன்றை அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். இதுக்கு வந்து சட்டப்பூர்வமாகவும் அனுமதிக்குது.
இன்கம் டேக்ஸை பொறுத்த வரைக்கும் இண்டிவிஜுவல்ஸ்க்கு இது டேக்ஸபிள் கிடையாது. எப்போ அப்படின்னா முதிர்வு தொகை எடுக்கும் பொழுதோ இல்லை 5 வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் இதை எடுக்கும் பொழுதோ இது உங்களுக்கு டேக்ஸபிள் கிடையாது. ஆனால் அதுவே நீங்கள் 5 வருஷத்துக்கு முன்னாடி இதை விற்கிறீங்க அப்படின்னா இண்டெக்ஸ் கால்குலேஷன் ஒன்று இருக்குது, அதன்படி கால்குலேட் பண்ணி அந்த லாபத்தை மட்டும் டேக்ஸபிளாக எடுத்துப்பாங்க. அதே மாதிரி இன்ட்ரெஸ்ட் 2.5% கொடுக்குறாங்க இல்லையா, பேங்க் இன்ட்ரெஸ்ட்டுக்கு எப்படி சார்ஜபிளோ டேக்ஸபிள் மாதிரியும் இதுவும் டேக்ஸபிள் தான் உங்களுக்கு.
ஏன் நான் ஃபிசிக்கலாக கோல்டு வச்சுக்கூடாதா, ஏன் SPG gold fund தான் வச்சுக்கணுமா, எது பெஸ்ட்டு அப்படின்னு கேட்குறீங்களா?
ஃபிசிக்கல் கோல்டை விட SBG gold வச்சுக்கிறது, பாண்டாக வச்சுக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா இன்றைக்கி போய் நீங்கள் ஒரு 10 கிராமோ இல்லை 2 பவுனோ 3 பவுனோ ஒரு கோல்டு ஆர்னமெண்ட்ஸ் உங்கள் ஃப்யூச்சர் உங்கள் குழந்தைங்களுக்காகவோ இல்லை உங்களோட ஃப்யூச்சர்ஸுக்காகவோ நீங்கள் வாங்கும்பொழுது திருப்பி உங்கள் குழந்தைங்களுக்கு மேரேஜ் இல்லை ஃப்யூச்சர் நீங்கள் மாடல் மாற்றணும் அப்படின்னா அப்போ பார்த்தீங்கன்னா அவன் அந்த இதெல்லாம் போடுவான், செய்கூலி, சேதாரம், டேக்ஸு எல்லாமே வரும். அதனால் பெஸ்ட்டு இப்போ நீங்கள் ஒரு குழந்தைக்காக இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த குழந்தைக்காக அதோட பேர்லேயே நீங்கள் டெபாசிட் பண்ணலாம். உங்கள் நாமினியாக போட்டுக்கிட்டு அந்த குழந்தைய பேரில் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா கார்டியனாக போட்டு அந்த குழந்தைக்கு 8 வருஷம் கழிச்சு கரெக்டாக அந்த கோல்டு பாண்டு மெச்சூர் ஆகும்போது அன்னைக்கு பெர் கிராம் கோல்டு என்ன ரேட்டோ அது உங்களுக்கு கொடுத்துருவான். நீங்கள் அப்படியே போய் வேணுன்ற கோல்டு வாங்கலாம், அந்த பிள்ளைக்கு சூப்பராக கல்யாணம் பண்ணலாம். இதுதாங்க பெஸ்ட் ஐடியா. சில பேர் சொல்கிறாங்க கோல்டு ரேட்டு பாண்டு வந்து நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா சில இன்வெஸ்டர்ஸ், சில இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர்ஸ் வந்து உங்களுக்கு தப்பாக கைட் பண்ணுறாங்க. அந்த விஷயத்தை நம்ப வேண்டாம். ஏன்னா நீங்கள் இன்றைக்கி கோல்டு பாண்டு வாங்கினீங்கன்னா நாளைக்கு நீங்கள் டிமேட் ஃபார்மில் வச்சுக்கிட்டு அதை விற்கும் பொழுது கம்மியான ரேட்டுக்கு போயிடும் அப்படின்லாம் கிடையாதுங்க. நான் காட்டிருக்கேன் பாருங்கள், இதுதாங்க இன்னையோட மார்க்கெட் ஸ்னாப் ஷாட்டு. இதில் பார்த்தீங்கன்னா கோல்டு பாண்டு நிறைய கோல்டு பாண்ட்ஸ் இஷ்யூ பண்ணியிருக்கு, நிறைய கோல்டு பாண்ட்ஸ் இஷ்யூ பண்ணியிருக்காங்க பாருங்கள். அந்த மாதிரி ஒவ்வொரு பீரியாடிக்கலாக கோல்டு பாண்ட் இஷ்யூ பண்ணது பெர் கிராம் ரேட்டு இன்றைக்கி என்னன்னு சொல்லி நான் உங்களுக்கு சைடில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். அதை கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸை விட பெரிய அளவில் எந்த கோல்டு பாண்டோட ரேட்டும் கம்மியாகி விற்கலை. ஸோ அந்த ரேட்டுக்கு தான் விற்கிது. அதனால் நீங்கள் தப்பான அட்வைசர்ஸோட அந்த இதை கேட்டு இந்த நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணாதீங்க. இது நல்ல ஆப்ஷன். நீங்கள் வந்து இன்றைக்கி எனக்கு கோல்டு வேணாம், ஃப்யூச்சரில் தான் என்னோடய குழந்தைங்களுக்காக தான் நான் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றவங்க டெஃபினட்டாக கோல்டு பாண்டு வாங்கிக்கோங்க. இப்போதைக்கு ப்ரெசண்ட்டாக எனக்கு வேணும், நான் அதுக்காக தான் கோல்டு வாங்குகிறேன் அப்படின்றவங்க கோல்டு வாங்கிக்கலாம், யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக தான் வாங்குகிறேன் அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் இதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், பெஸ்ட் ரிட்டர்ன் கிடைக்கும். நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி, வணக்கம்.